என்னோட கையில் இருக்கிறது ஒரு கேண்டி பார்னு சொன்னால் நம்புவீங்களா? நைன்டிஸ் அண்ட் எயிட்டிஸ் கிட்ஸ்க்கு இது ஒரு ஃபேவரட்டான கேண்டி பார். அது என்னவா இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் அதோட நேம் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி அது வீட்டிலே ஈஸியாக பண்ணலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு பச்சை மாங்காய் எடுத்திருக்கேன். கிளிமுக்கு மாங்காய் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை வந்து சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதில் இருக்க பல்ப் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. எடுத்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் இந்த பல்பெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீரக பொடி, உப்பு ஒரு ஹாஃப் டீஸ்பூன், அதுக்கப்புறம் சில்லி பவுடர், இது எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸி ஃபினிஷில் இந்த டெக்ஸ்சரில் கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா எண்ணெய் தடவுன பிளேட்டில் வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதை ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு மேலே வந்து சக்கரை பவுடர் இருக்கு இல்லைங்க, அது மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ வந்து நீங்கள் பீஸ் போட்டு எடுத்து சாப்பிட்லாம். இது ஒரு கேண்டி பார் மாதிரி இது மாதிரி நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம், பீஸ் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நைன்டிஸ் கிட்ஸ் அண்ட் எயிட்டிஸ் கிட்ஸ்க்குலாம் வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு கேண்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நமக்கு போர் அடிக்கும் போதெல்லாம் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி வாயில் போட்டு சூ பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மேங்கோ சீசனில் இதில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு தாங்கும். கண்டிப்பாக வீட்லேயே ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.